அந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடையவர்களாக உமர் நபி என்பவர், கூட 2 டாக்டர்ஸ், அதுல ஒரு பெண் டாக்டர், எல்லாத்தையும் போட்டு இவங்க பெரிய டீம் ஒர்க், இது ஒரு பயங்கரவாத கூட்டம், சர்வதேச அளவில் தொடர்பு, விசாரிக்கப்பட வேண்டும், இவர்களை விடக்கூடாது. வாந்தி எடுத்தார்கள் ஒரு 2-3 நாளாய். எந்த அளவிற்கு என்றால் மருத்துவ ஜிஹாத் என்று ஒரு சில ஊடகங்கள் பேசியது, மருத்துவ கொலையாளிகள் என்று எழுதினார்கள் வாசகங்கள். இந்த அசாம்ல ஒரு சிஎம் அவன் ஹிமந்தா என்று சொல்லி, அவன் ஒரு பேக்குந்தா, அவன் ஹிமந்தா என்பவன் என்ன பேசினான் தெரியுமா? படித்தவர்களும் கூட பயங்கரவாதிகளாக இருப்பார்கள் முஸ்லிம்களில் என்பதற்கு இது ஒரு சான்று. மருத்துவம் படித்து டாக்டர் பட்டம் பெற்று பிறருக்கு வைத்தியம் செய்கிற இவர்களே இதை செய்திருக்கிறார்கள் என்று பேசினான். இருந்தே இருக்கிறது நம்மூர் தினமலர் ஊடகத்தில் வாந்தி எடுக்க அவர்களை மிஞ்சி இன்டர்நேஷனல் லெவல்ல விருது கொடுக்கப்பட வேண்டும் அவனுக்கு. அவன் புல்வாமா முதல் அயோத்தி வரைன்னு ஒரு மிகப்பெரிய கட்டுரையை அவன் எழுத ஆரம்பித்து விட்டான். 15 முஸ்லிம் டாக்டர்கள் சம்பந்தப்படுகிறார்கள், எஸ்கேப் ஆகிவிட்டார்கள், தேடும் பணி நடக்கிறது, இரவோடு இரவாக உள்துறை அமைச்சர் உத்தரவு, அதாவது கடைசி நிமிடத்தில் பரபரப்பு, என்ன நடந்தது? முழுக்க முழுக்க ஒரு பொய்யை எவ்வளவு நாசூக்காக கட்டமைத்து கொண்டு வந்தார்கள்.